இடுப்பே வேலையா மனிதர் எதிர்பார்த்து பொழைக்கணும், நம்ம எதிர்பார்த்து பொழைக்கணும். உடும்பு போல உறுதி வேணும், ஓல மேல திருந்தணும். ஒட்டஞ்சு போன நமது இனம் ஒன்னா வந்து பொருந்தணும். தந்தனத்தானே
ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ.
விதியை எண்ணி வீழ்ந்து கிடக்கு வீணர் எல்லாம் மாறணும்.
சபாஷ்.
விதியை எண்ணி விழுந்து கிடக்கு வீணர் எல்லாம் மாறணும். வேலை செஞ்சா உயர்வம் என்ற விவரம் மண்டையில் ஏறணும். விதியை எண்ணி வீழ்ந்து கிடக்கு வீணர் எல்லாம் மாறணும். வேலை செஞ்சா உயர்வம் என்ற விவரம் மண்டையும்.
தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ.
ஏன் இந்த பாட்டை படிச்சோம்னா,
சத்தியமா சொல்றேன், பெரும்பான்மையான இன்னிசை கச்சேரிகளில் கூட பாட மறந்துவிட்ட ஒரு அற்புதமான பாட்டு. கைதட்டல் கொடுங்க. இதெல்லாம் மக்களையும் மண்ணையும் பிணைக்கிற இணைப்பு பாலமாக இருந்த விவசாயத்தை தூக்கி தோளில் நிலை நிறுத்துகிற ஒரு அற்புதமான பாட்டு. தேடி பிடித்து இந்த மன்றத்தில் பாடியமைக்காக அத்தனை பேரின் சார்பாக ஒரு உயர்ந்த கைதட்டலை நம்முடைய செயல் அலுவலர் அவர்கள்.
பழைய பாடல்கள் மக்கள் மனதை கொள்ளை கொண்டது. ஏன் பழைய பாடல்கள் மக்கள் மனதை கொள்ளை கொண்டது? பழைய பாடல்களில் இலக்கியம் நயம் இருந்தது. சமூக சீர்திருத்த கருத்துக்கள் பழைய பாடல்களில் இடம்பெற்றிருந்தது.
ஆ
பழைய பாடல்களில் பக்தி இருந்தது.
ஆ
பழைய பாடல்களில் கொள்கை இருந்தது.
சபாஷ்.
பழைய பாடல்களில் லட்சியம் இருந்தது.
ஆ
பழைய பாடல்களில் சமத்துவம் இருந்தது. பழைய பாடல்களில் நாட்டுப்பற்று இருந்தது.
ஆ
பழைய பாடல்களில் மொழிப்பற்று இருந்தது.
கேளுங்கம்மா.
பழைய மொழி பாடல்களில் பந்தம் பாசம் இருந்தது.
ஆ
பழைய பாடல்களில் காதல் கனிரசம் இருந்தது.
காதல் கனிரசம்.
பழைய பாடல்களில் சோகம் இருந்தது. பழைய பாடல்களில் துள்ளல் இருந்தது.
ஆ
இதெல்லாம் இருந்ததனால்தான் மக்கள் மனதில் இன்றும் நீங்காமல் பழைய பாடல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒரே வரியில முடிச்சிட்டார்.
இதெல்லாம் ஏதாச்சும் ஒன்று, இப்ப நான் சொன்ன ஒரு பதினைஞ்சு தலைப்புகள் சொன்னேன். அந்த பதினைந்து தலைப்புகள்ல ஏதாச்சும் ஒரு தலைப்பு இந்த புதுப்பாட்டுல இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
காதல், பக்தி, குடும்பம், தேசம், நேசம் அப்படி அடுக்கடுக்கா சொன்னீங்களே, அதுல ஏதாவது ஒரு ரெண்டு மூணாவது தேருமா உங்க பாட்டுல?
இப்ப வர இப்ப
பாட்டு ஆனா ஏன் பேர் ஏன் பேர் ஏன் பேர் ஏ நாயப்பாரு வள்ளல் குடி. அந்த அம்மா குடிக்க குடிக்க இந்த டீ குறையுது, அப்படி இருக்குது.
இதுல ஏதாச்சும் ஒண்ணு இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன அது? பக்கத்துல இருந்து உறிஞ்சினா கூட பரவாயில்ல, அங்கிருந்து உறிஞ்சது அப்படியே ஒன்றரை ஹெச்பி மோட்டரை உறிஞ்சுற மாதிரி அடுத்து அடிக்குது.
இப்ப நான் சொன்னதுல ஏதாச்சும் ஒண்ணு இருக்குன்னு சொல்லுங்க. இப்பயே மேடை விட்டு நான் இறங்கி போயிடுறேன்.
அதை சொல்லுங்க.
பழைய பாட்டுல இது எல்லாமே இருந்துச்சு. அதனால மக்கள் மனதில் நீங்காம இன்னைக்கு இடம் பெற்றுட்டு இருக்கு.
ஆ
பழைய புது பாட்டுல ஒரு அளவும் கிடையாது. காதை கிழிக்கிற சத்தம்.
அதான் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்களே இழவுன்னு.
பழைய பாடல்கள் அலங்கரிக்கப்பட்டன. எவ்வாறு அலங்கரிக்கப்பட்டன என்றால், அன்றைய பாடலுக்கு பாரதிதாசன் அழகூட்டினார், பாபநாசம் சிவன் அழகூட்டினார், மருதகாசி அழகூட்டினார், ஆலங்குடி சோமு அழகூட்டினார், உடுமலை நாராயணகவி அழகூட்டினார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அழகூட்டினார், கண்ணதாசன் அழகூட்டினார், வாலி அழகூட்டினார்.
ஆ சபாஸ். ஆ ஆஹா. அடடாடா. ஆ அருமை.
இத்தனை கவிஞர்களும் பாடல்களோடு நின்றுவில்லை, சமூகத்தின் இழிவு நிலையை எடுத்து உரைத்தார்கள், மொழிப்பற்றை எடுத்துரைத்தார்கள், நாட்டுப்பட்டை எடுத்துரைத்தார்கள்.
ஆஹா. ஆ ஆ
இப்ப இருக்க பாட்டுல ஏதோ ஒரு நாட்டுப்பட்டு பாட்டை சொல்லுங்க.
ஒரு நாட்டுப்பற்று பாட்டு வச்சிருக்கிறீங்களாமா?
ஒரு பாட்டு கிடையாது.
ஒரு மொழி பற்று பாட்டு இருக்கா? பிம்பிலிக்கு பிலாப்பி.
புது பாட்டுல என்ன இருக்குன்னா, காதை கிழிக்கிற கடுமையான சத்தம்.
ஆ
முழு பாட்டை நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா உனக்கு மாரடைப்பு வராம போகவே போகாது.
ஆ
முழு பாட்டை கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாரடைப்பு வர்றது நிச்சயம் உங்களுக்கு.
உண்மை.
இலக்கிய நயம் கிடையாது, மொழி நயம் கிடையாது, ஓசை நயம் கிடையாது, பாடல் வரிகளுக்கு அர்த்தமே கிடையாது.
ஆ ச்சே,
கிட்டத்தட்ட புதிய பாடல்களில் தமிழ் செத்து விட்டதே என்று சொல்லலாம்.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. எனக்கு தெரிந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஆய்வேட்டினை போல திரை இசை பாடல் குறித்து பாடியிருக்காரு, பேசியிருக்காரு. ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. இதை விட வேற என்ன வேணும்? அக்கா அக்கா முடிச்சு விட்டார் அக்கா.
தமிழ் திரைப்படங்களில் புதிய திரைப்படங்கள் திரை திரைப்பட பாடல்கள் எவ்வாறு சீரழிந்து கிடக்கிறது என்பதற்கு ரெண்டே ரெண்டு பாட்டு மட்டும் சொல்றேன். நிறைய பாட்டு இருக்கு.
ஆ சொல்லுங்க ரெண்டு பாடல
சமூகத்தை சீரழித்த திரைப்பட பாடல்கள், புதிய திரைப்படங்கள் நிறைய இருக்கு. ரெண்டே ரெண்டு பாட்டு சொல்றேன்.
சொல்லுங்க.
தயவுசெய்து யாரும் கோச்சிக்காங்க, ஒரு விவாதத்துக்காக மட்டும்தான்.
ஆ
ஆலுமா டோலுமா ஐசால கடி மாலுமா தேய்ச்சி கழிச்சின கிராக்கி விட்டா சாலுமா.
இது அண்ணாமலை பாட்டு கிடைக்கிறது இல்ல.
ஆலுமா டோலுமா ஐசால கடி மாலுமா தேய்ச்சி கழிச்சினி கிராக்கி விட்டா சாலுமா. அரிக்கலு அரிக்கலு போட்டு விட்டா கலக்கலு பண்ணி விட்டா மேல லோக்கலு. இது ஒரு பாட்டுங்க. அடுத்து இன்னொரு பாட்டு கேளுங்களா. கலரா இருக்கும் பொண்ணை பார்த்தா கணக்கு பண்ண துடிப்பாங்க, கருப்பா இருக்கும் பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்லுவாங்க. கலரோ கருப்போ மாநிறமா நிறத்துல ஒண்ணு இல்லைங்க, சீனி சக்கரை சட்டிய சுத்தி எறும்பா தெரியும் ஆம்பளை புத்தி. ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா,
ஆஹா
ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா.
அண்ணே அண்ணே இருங்கண்ணே. நீங்க பத்து பழைய பாட்டு பாடினீங்க. அந்த பழைய பாட்டுல எல்லாம் உங்களுடைய முகத்துல இப்படி ஒரு மலர்ச்சியை நான் பார்க்கல. அந்த அந்த ரெண்டு வரியை பாடுங்கண்ணே, நேயர் விருப்பமா பாடலாமா? அண்ணனை பாட சொல்லாமா? எங்க அந்த ரெண்டு வரியை மறுபடியும் பாடுங்க. அங்க வருங்க, அந்த அக்காலாம் அவ்வளவு வரவு இருக்கிறாங்க. அதை சொல்ல அந்த ரெண்டு வரி மட்டும்.
கலரோ கருப்போமா இல்ல திருப்பி பாடலாம்.
அது இல்லண்ணே, அந்த ஓ அந்த ஓ அதுதான் அந்த ரெண்டு.
இல்ல ரசிகர் விரும்புறாங்க, சரி கலரோ கருப்போ மாநிறமோ நிறத்துல ஒண்ணு இல்லைங்க, சீனி கட்டிய சுத்தி எறும்பா தெரியும் ஆம்பளை புத்தி.
ஆ ஓ சூப்பர்ண்ணே.
ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா,
ஆ ஓ
ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா,
சொல்றியா மாமா?
ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா. எனக்கு வயசு நாற்பத்தெட்டு வயசு ஆகுதுங்க.
ஆஹா.
எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை பிள்ளை எடுத்துட்டேன். இந்த பாட்டுல ஒண்ணுமே இல்லை.
ஆ.
அந்த பாட்டை கேட்டா ஒரு உணர்வுல ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கு.
இந்த பாட்டுனால என்ன நன்மைன்னு கேக்குறீங்க?
இல்ல இல்ல கல்யாணம் ஆகாத எனக்கே அந்த ஒரு ஃபீலிங்னா
இல்ல அண்ணே, இந்த பாட்டுனால நன்மை இருக்கு.
நன்மை இருக்கு.
நூத்தி முப்பது கோடியை தாண்டி இந்தியா சீனாவை நாம பீட் பண்ணிட்டோம். என்ன காரணம்? இந்த பாட்டு தான். ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா. இப்ப வாசி, இப்ப குச்சி வச்சுட்டு என்னைய பாத்துக்க. ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா. அண்ணே, நீங்க செயல் அலுவலர், அரசாங்க ஊழியர் தானே. அரசாங்கம் என்ன சொல்லுச்சு கோவிட் டைம்ல? Work from home, work from ஹோம்னு சொல்லுச்சா? நம்ம ஆள் பூரா இதே வேலையத்தான் இருந்திருக்கேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா இறப்பு எண்ணிக்கையை விட பிறப்பு எண்ணிக்கை அதிகமாகி ஓவர் நைட்ல ஒபாமா ஆயிட்டேன் நம்மால. சத்தியமா சொல்றேன், நூத்தி இருபது கோடியை தாண்டி நூத்தி நாற்பது கோடி இந்திய பெருமக்களினுடைய சாதனை. சத்தியமா சொல்றேன்.
ஐயா சொன்ன மாதிரி கொரோனா ஒரு சிறிய காரணம் தான்.
ம்,
புது பாட்டு தான் சீரழிவுக்கு முழு காரணமே இந்த புது திரைப்பட பாடல் தான்.
அதுதான் சீரிய காரணம்.
நாற்பத்தெட்டு வயசான எனக்கே இப்படி ஒன்று கல்யாணம் ஆகாத பசங்களுக்கு அந்த பாட்டை கேட்டால் எப்படி இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. சமூகத்தை இந்த புதிய திரைப்பட பாடல்கள் எப்படி சீரழிக்கின்றது இந்த ரெண்டு பாட்டு போதும். இந்த பதினோரு பாட்டு படித்தேன் ஆளுமா டோலுமா. இந்த பா இந்த வரியில ஏதாச்சும் ஒரு வரிக்கு அர்த்தம் யாராவது சொல்லிருங்க, ஐநூறுரூவா அந்த இடத்துல உங்களுக்கு பரிசு தரேன்.
அம்மா அன்னலட்சுமி அம்மா
ஆளுமா டோலுமா அந்த புது பாட்டுக்கு வந்தவங்க மட்டும் தான் கேட்கலாம்.
ஐநூறு ரூபா தராரு அண்ணன்.
இந்த இந்த நாலு வரியில ஏதாச்சும் ஒரு தமிழ்ல ஒரு இலக்கிய நேயத்தோட அந்த காலத்துல புலவர்கள் எழுதுனாங்க.
இந்த ஐநூறு இல்ல.
தமிழை வாங்க சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, ஏதோ பாட்டுக்கு காசு கொடுக்குறான்றதுக்காக தமிழை தமிழை சீரழித்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த புதிய திரைப்பட பா பாடல் ஆசிரியர்கள் அந்த குற்றச்சாட்டு இந்த
சொல்லுங்க. மொழியை சீரழிக்கக்கூடிய பாடல்கள் இன்றைய பாடல்கள்.
பாடல். இதுக்கு இந்த ரெண்டு பாட்டு போதும். இன்னும் எக்கச்சக்கமான பாட்டு இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கலாம், நேரம் பத்தாது.
தம்பி கொஞ்சம் பேஸ்
எங்க பழைய பாட்டுக்கு நான் வலு சேர்க்கிறேன், அதனால பழைய பாட்டுக்கு நான் போறேன். பழைய பாட்டுல இப்ப குத்து பாட்டுன்னு சொன்னாங்க அம்மா.
ஆடியோ தம்பி பேஸ் ரைட்.
குத்து பாட்டுக்கெல்லாம் தாய் பாட்டு எங்க பாட்டு தான், பழைய பாட்டு தான் இருக்கு. நீங்க என்ன குத்து, நீங்க பாட்டு
குத்துப்பாட்டுக்கே தாய்ப்பாட்டு பழைய பாட்டு தானே?
எல்லாமே பழசு தான், பழசு பழைய முந்தையில் புதுக்கல் தான் நீங்க புது பாட்டு.
எப்படின்னு சொல்லுங்க. ஆஹா, உங்க கிட்ட வாங்கித்தான் இவங்க பாடிக்கிட்டு திரியிறாங்க.
நாங்க பழைய பாட்டு எங்க குத்த எங்க எங்க டப்பா குத்த பாருங்க. அப்ப டப்பா குத்துன்னு சொல்லுவாங்க, இப்ப டப்பா எடுத்துட்டு குத்துன்னு நீங்க சொல்றீங்க. எங்க எங்க டப்பா குத்த நீங்க கேளுங்க.
ஆஹா. ஆ.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி வந்தாளா.
ஹே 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 மயிலாட வந்தாளா?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
ஹே ஹே வந்தாளா?
முத்தாத அரும்பெடுத்து முளநீல சரந்தொடுத்து வித்தார கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டாளா.
முழு நீள சரம் தொடுத்து கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டாளா?
முத்தார அரும்பெடுத்து முளநீல சரம் தொடுத்து வித்தார கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டானா.
கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டாளா?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி.
ஹே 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 மயிலாட வந்தாளா?
இது ஒரு குத்து.
அடுத்த குத்து பாருங்க. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு,
என் நெஞ்சு குலுங்குதடி,
சிறு கண்ணாடி மூக்குத்தி
மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
அடி என்னடி
உடம்புதான் குலுங்குது,
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு,
என் நெஞ்சு குலுங்குதடி,
சிறு கண்ணாடி மூக்குத்தி
மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. ஆஹா. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அம்மூரு
மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
கண்ணால பட்டியில கண்டாங்கி
எடுத்து கையால கட்டி விடவா,
என் அத்தை அவ மெத்த அவ சொத்த என் ராக்கம்மா கையோடு
கையோடு முத்து தரவோ.
அடி என்னடி
அடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க
சிவப்பு மச்சான இழுக்குதடி. ப, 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 ப.
இது ரெண்டாவது.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. இந்த பாட்டு தாய குத்து பாட்டுக்கெல்லாம் தாய் பாட்டு, இதான் சத்து பாட்டு.
இன்னும் குத்தும் நிறைய,
வாங்கினது மேய்க்கிறது எருமை, இதுல என்ன உங்களுக்கு பெருமை? ம்ம். அது ரெண்டு குண்டு எருமையா வாங்கியிருக்கோம்.
இன்னும் நிறைய குத்து இருக்கு. அடுத்த குத்து கேளுங்க.
நல்லா சொல்லுங்கண்ணே.
குமுதம் படத்துல கேவி
ஆனா குத்த கூட நல்லா சத்தா சொல்றீங்கண்ணே. கைதட்டல் கொடுங்க. அடடா. ம்.
குமுதம் படத்துல கே வி மகாதேவன் இசை போட்டாரு.
ஆ. அடடா, அருமை அருமை.
கவிஞர் காமு செழிப்பு எழுதினார்.
ஆஹா.
எப்படி எழுதினாரு கேளுங்க.
ஆ.
மாமா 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 மாமா
ஏய். மாமா
ஏமா
ஏமா ஏமா ஏமா ஏமா ஏமா
சிட்டு போல பொண்ணு இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா.
தொடலாமா
சிட்டு போல பெண் இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தாலி கட்டு முன்ன கை மேல
தொடலாமா மேல மாமா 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 ஏமா ஏமா ஏமா. அண்ணே, அந்த கால குத்துப்பாட்டுல கூட தம்பி டிலேவை கட் பண்ணிரு. அந்த கால குத்துப்பாட்டுல கூட ஒரு செய்தி வச்சான் பாருங்க, தாலி கட்டு முன்னே கை மேல படலாமான பாருங்க, கை தட்டுங்க. குத்துப்பாட்டிலே கூட ஒரு கண்ணியம் காத்தவர்கள் அன்றைய பாட்டுக்காரங்களா இல்லையா? கட்டும் போது தெரியாம படக்கூடாதுன்னு நாங்க கொக்கியில் எடுத்து அப்படியே மாட்டிக்கிட்டு வந்துருவோம். பாமா. ம்,
இந்த குத்து மட்டும் இல்லை, ஒரு கடைசி ஒரு குத்து குத்துறேன் பாருங்க.
ஆஹா, அடடா, அதான் நமக்கு.
எம்ஜிஆர் ஜெயலலிதா, நம்மளோட புரட்சி புரட்சி நடிகர் எம்ஜிஆர் ஜெயலலிதா பாருங்க. அந்த பாட்டு எப்படி குத்துருக்காங்க, எம்ஜிஆர் கொடுத்துருக்காங்க.
ஆஹா,
நாங்க புதுசா
நாங்க புதுசா
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, நல்ல பாட்டு
படிக்கும் வானம் பாடிதானுங்க,
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடி தானுங்க.
புதுசா ஜோடிதானுங்க,
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, நல்ல பாட்டு பாடி தானுங்க.
கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, படிக்கும் வானம் பாடிதானுங்க. டமுகடி மானியாலோ டமுகடி மானாயாலோ டமுகடி மானியாலோ டமுகடி மானாயாலோ, சிங்கி சிங்கா ஏ சிங்கி ஏ சிங்கா.
எஸ் எஸ் எஸ்
உண்மையிலுமே போல ஒரே விஷயம், அதாவது குறவர் சமுதாயத்தின் விடிவெள்ளியாக புரட்சி தலைவர் அவர்கள் நடித்த படம் இந்த படம்.
நிறைய குத்து இருக்கு. நான் நாலே நாலு குத்து மட்டும்
உண்மையா சொல்றேன். அதாவது சில நடிகர் கோட்டு சூட்டு போட்டு நடிப்பதைத்தான் பெருமையாக நினைத்து நடித்தார்கள். ஆனால் குறவன் குரத்தியாக நடித்தவர்கள் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். அதாவது ஒரு கலைஞனை பாருங்க, நான் இங்க வந்து அரசியல் கிடையாது. ஒரு கலையை ஒரு கலையை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற தன்மை அந்த காலத்து கலைஞர்களுக்கும் கலைக்கும் இருந்ததில்லை. இந்த காலத்துல எப்படி இருக்க? வாய் பாரு, அரைச்சிக்கிட்டே அரவ மிஷின் வந்து பேசணும்.
எங்க பழைய
தின்னதுக்கெல்லாம் நாலு பிளேட் பிரியாணி லெக் பீஸ், அது கடவாயில போட்டு கடக்க முடக்கன்னு முனி படத்துல ராஜ்கிரண் திங்கிற மாதிரி தின்னுட்டு பேசணும். அவங்க அம்மா புதுப்பாட்டு தானே.
எங்க பழைய பாட்டு நடுவர் அவர்களே, குத்து மட்டும் இல்லை, கொள்கை இருந்துச்சு.
ஆ அதான் சொல்லுங்கண்ணே,
கொள்கை நிறைய பாடல் எல்லாமே பழைய பாடல்கள் எல்லாமே கொள்கை நேர்ந்த பாடல்கள் தான்.
இங்க சொல்லுங்க,
அதில் குறிப்பிட்ட சில பாடல்கள் மட்டும் இந்த மேடைக்காக பாடுறேன்.
சொல்லுங்கண்ணே.
சுமைதாங்கி படத்தில் கண்ணதாசன் வரிகள் இருக்காரு, எம்எஸ்வி அருமையாக கம்போஸ் பண்ணியிருக்காங்க.
ஆஹா, ஆ,
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம்,
வள்ளலாகலாம், வாழை போல தன்னில் தந்து தியாகியாகலாம், உருகி ஓடும் மெழுகு போல ஒளியில் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம்.
இந்த மாதிரி தத்துவம் புதுப்பாட்டில் ஏதாச்சும் இருக்கான்னு கேளுங்க. மனிதன் தெய்வம் ஆகலாம்.
வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகை உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். ச்சே, என்ன வார்த்தை!
இந்த மாதிரி வரிகள் புதுப்பாட்டில் ஏதாச்சும் ஒரு பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏதாவது இந்த மாதிரி இருக்காமா?
ஒரு பாட்டு கூட கிடையாது. சீரழிவான பாட்டு தான் புதுப்பாட்டில் இருக்கு. அடுத்த பாட்டு பாருங்க.
துவச்ச துணிய துவப்போமா, அரைச்ச மாவ அரைப்போமா, உங்கம்மா உங்கம்மா என்ன சேர்த்து வைப்பாளா, உங்கம்மா உங்கம்மா அட தோசையா சுடுவாளா? வாயப்ப பாட்டு
இப்படி பாடல்கள் தான் ஐயா நடுவர் பாடின பாரு மாதிரியான பாடல்கள் தான்
அவன் பேசுறதே அப்படித்தான். அந்த உதித்து நாராயணன் ஒருத்தன், அவன் உதிக்காம இருந்திருக்கலாம். எத்தனை மொத்தத்துல கஸ்டமர் இருக்கான், இங்கிலீஷ் மொத்தத்துல கஸ்டமர் இருக்கான். ஆஹா, ஆஹா. தண்ணி குடிக்கிட்டு தான் நான் பாடி உண்மையா சொல்லி என்ன பாட்டு நான் கேட்க, எத்தனை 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 எத்தனை.
ஐயா சொல்லுங்க. எந்த எந்த வரி இருந்தா
அதை விட ஒரு பாட்டு நான் பாடுனா சனியா நம்ம யார்ட்டையும் சொல்லல. சனியா சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா, காதலில் நீ எந்த வகை கூறு? காதலில் ரெண்டு வகை, சைவம் உண்டு சைவம் உண்டு, ரெண்டு நீ எந்த வகை கூறு? ஏண்டா கூறுன்னு கூறு. இதை விட ஒரு பாட்டுல வில்லங்க வச்சானே ஒரு பாட்டு, ஈஸ்வரா மண் மண்ணும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணது முன்னால் ஈஸ்வரா ஈஸ்வரா நேரு நெருப்பும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணது முன்னால் ஈஸ்வரா, மயிலையிலே கபாலீஸ்வரா, கையிலையிலே காமேஸ்வரா. இத கூட மன்னிச்சிருவேன் அவனை, இத கூட மன்னிச்சிருவேன். இடையில ஒரே ஒரு வரி எழுதியிருந்தானே தெரியுமானே, பெரிய மாவின் பொண்ணை ரசிக்கலாம் தப்பில்ல. நாசமா போன நாய், பெரிய மாவின் பொண்ணை ரசிக்கலாம்னு எப்படா பாடினேன்னு பார்த்தா அவரு அப்படிதான் எழுதி கொடுத்ததும் நான் பாடுதுங்கிறான். ஏன்னா அவன் வடநாட்டுக்காரன், ஹிந்தி பாடகன். டே அதுல என்னடா கவிஞன் எழுதி கொடுத்தா, மான பொண்ணை ரசிக்கலாம் தப்பில்லை. இவன் படிக்கிறான் பெரிய மாவின் பொண்ணை ரசிக்கலாம் தப்பில்லை. டேய் பெரியம்மா பொண்ணுங்கிறது ஒன்னா வயசுல மூத்தா அக்கா, வயசுல கம்மியா இருந்தா தங்கச்சி. இந்த கால கரகம் கைதட்டுங்க. இதெல்லாம் இந்த புதுப்பாட்டு. நீங்க பாடுங்க கொள்கை பாட்டு
ஐயா சொன்ன மாதிரி புதுப்பாட்டில் எல்லாமே அஜாகர அருவ அருவருக்கத்தக்க வரிகள் தான் இருக்கு.
ரொம்ப.
வாழ்க்கையில் விரக்தியான ஒரு கட்டத்தில் ஒருவன் இருக்கின்றான்.
ஆ
அவன் வாழ்க்கையில் ஒளி விளக்கு தெரிய வேண்டும்.
ஆ ஆ அருமனை அருமனை.
எங்கே சிவாஜி ஐயா பாடினார் பச்சை விளக்கு, பச்சை விளக்கு படத்தில். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது,
எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகிறது,
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
எங்க சிவாஜி அப்படி பாடிட்டார். எங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படி பாடியிருக்காருன்னு பாருங்க. கொள்கை பாட்டு எப்படி பாடியிருக்காருன்னு பாருங்க. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம்
தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்து குழி பறித்தாலும், இருந்து குழி பறித்தாலும் காத்து நிற்கும்.
கூட கொடுத்தது செய்த
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
இப்படி பழைய பாடல்கள் கொள்கை நிறைந்த பாடல்கள் இருந்தா.
அண்ணே, படத்துக்கு